வணக்கம், அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். நம்ம நிறைய நட்சத்திரங்களை பத்தி பேசிட்டே வந்துட்டு இருக்கிறோம். உத்திர நட்சத்திரம் வரைக்கும் பேசியிருக்கிறோம். உண்மையிலேயே நட்சத்திரத்துக்கு இவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்க, இவ்வளவு ரசிக்கிறாங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. ஏன்னா நட்சத்திரம் தான் எல்லாமே. ஏன்னா ஒருத்தர் அவர் பெரிய ஸ்டார்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நட்சத்திரத்துக்கு அவ்வளவு பவர். அந்த நட்சத்திரத்தை பத்தின பேசின வீடியோவுக்கு இவ்வளவு ஆதரவு, இவ்வளவு அற்புதமான வியூஸ் போயிருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. இன்னும் இன்னும் சிறப்பா எல்லா விஷயத்தையும் செய்யணுங்கிறத எனக்கு ஊக்கமும் உற்சாகமும் அளிக்கிற வாடிக்கையாளர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் நன்றி. அஸ்த நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோம். கன்னி ராசியில் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களை உள்ளடக்கியது ஹஸ்தம். புதன் உச்சமாகிற வீட்டுல ஹஸ்த நட்சத்திரம் வந்திருக்கு. அந்த ஹஸ்த நட்சத்திரத்துல ஹஸ்த ரெண்டாம் பாதம் வந்து புஷ்கர நவாம்சமா போற்றப்படுது. அப்ப ஹஸ்த நட்சத்திரம்ங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம். அது புதனுடைய வீட்டில் அமர்கிறது. எப்பவுமே சந்திரன் புதன் சேர்ந்தாலே இந்திரனை போல் வாழ்வான்னு ஒரு பேர். நல்ல நாலேஜ் இருக்கும், நிர்வாக திறமை இருக்கும், அமைதியா இருந்து இவங்க யாருன்னு உலகத்துக்கு ப்ரூஃப் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் கொண்ட நட்சத்திரம் ஹஸ்தம். விநாயக பெருமான் பிறந்த பெருமைப்படக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம்னாலும் ஹஸ்தம்தான். ஹஸ்தம் உள்ளங்கைகளை குறிக்கக்கூடியது, உள்ளங்கைகளை குறிக்கக்கூடியது ஹஸ்தம். ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்கள்ல எல்லா இடத்துலையும் தேவியினுடைய அங்க அங்கங்கள் உறுப்புகள் போய் விழுந்ததா ஐதீகம். அதான் சக்தி பீடமா போற்றப்படுது. அதுக்கு ஒரு கதை இருக்கு பேக் எண்ட்ல. அதுல கைகள் விழுந்த இடம் நம்ம ஹேமாம்பிகா கோயில், பாலக்காடுல இருந்து அஞ்சு கிலோமீட்டர், மலம்புழா டேம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்துல இருக்கு. கை மட்டும் இப்படி இருக்கும், குளத்துக்குள்ள இருந்து வந்திருக்கும் கைகள் மட்டும். கல்லே குளக்கரா அப்படின்னு பேரு. ஹேமாம்பிகா தெய்வத்தினுடைய பேர். ரொம்ப ஒரு அற்புதமான ஸ்தலம். அங்க வந்துதான் கை சின்னம் வாங்கியதாக ஐதீகம், இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அப்படின்னு செவிவழி செய்தி. அப்ப பாருங்க எவ்வளவு பெரிய ஒரு பவர் அந்த இடத்துக்கு. அப்போ இந்த மாதிரியான ஒரு அற்புதமான இடங்களை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு எனக்கு ஒரு பாக்கியம் புண்ணியம் கிடைச்சிருக்குங்கிறது மகிழ்ச்சி. அந்த ஹஸ்த நட்சத்திரத்தோட பெருமைகள் என்னங்கிறத பத்தி தான் பேச போறோம். புதன் வீட்டில் சந்திர நட்சத்திரம். அப்போ சந்திரன் புதன் காம்பினேஷன், அறிவு, ஞானம், பேராற்றல், அமைதி எல்லாத்தையும் சொல்லக்கூடியது ஹஸ்தம்தான்.
என்னன்னா குழப்பவாதிகள், மனக்குழப்பம் ஸ்ட்ராங்கா இருக்கு. மத்தவங்களுக்கு வழிகாட்டிடுவாங்க, இவங்களுக்குன்னு ஒண்ணு வரும்போது ஒரு குழப்பம் வரும் பாருங்க, பயங்கரமா இருக்கும். மனக்குழப்பம் தாங்கவே முடியாது, அப்படியான ஒரு குழப்பமா இருக்கும். அந்த மாதிரியான அமைப்பு இவங்களுக்கு வந்துடும். அந்த சந்திரன், செவ்வா, சூரியன் மூணு நட்சத்திரங்களும் அங்க இருக்கும். அப்போ உங்க தாயார் எப்படி இருப்பாங்கன்னா நேதி, நேர்மை, தர்மம், தர்ம சிந்தனை இதெல்லாம் இருக்கும். உங்க அம்மாவுக்கு நீர் சார்ந்து உடல் உபத்திரவம், அதாவது முழங்கால் வீங்கிச்சு, உடம்பு போட்டுருச்சு, ஒபிசிட்டி வந்துருச்சு, இந்த மாதிரி டிஸ்டர்ப் எல்லாம் ஹஸ்த நட்சத்திரத்துக்காரங்களோட தாயாருக்கு இருக்கும். இவங்க பரம்பரையில யாராவது மனம் பாதிக்கப்பட்டவங்களோ மனம் சரியில்லாம மருந்து சாப்பிட்டவங்களோ இருப்பாங்க ஹஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஹஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வீட்டுல கண்டிப்பா மேக்சிமம் மேசராசி மேச லக்னம் வரும். செக் பண்ணி பாத்தீங்கன்னா மேசராசியோ மேச லக்னமோ வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு ஹஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வீட்டுல. இது வந்து ஒரு எண்பது சதவீதம் பொருந்தி வருது. ஹஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த விலங்குல வந்து பெண் எருமையை குறிக்கும். எருமை, பெண் எருமை, எல்லாத்துக்கும் ஒவ்வொரு விலங்கு இருக்கு. இதுல பெண் எருமையை குறிக்குது. அப்ப பெண் எருமை அப்படின்னா என்னன்னா எல்லாமே ஸ்லோ நேச்சரா தான் இருக்கும் ஆரம்பத்துல. இவங்க விஸ்வரூபம் எடுத்தாங்கன்னா தாங்கவே முடியாது. அஸ்தம் அப்படிப்பட்ட நட்சத்திரம். ஒரு கேப் கிடைச்சதுன்னா ஒரு சரித்திரத்தை உருவாக்கக்கூடிய சக்தி இந்த ஹஸ்தத்துக்கு உண்டு. களம் கிடைக்கணும். அந்த களம் கிடைச்சா அந்த ஹஸ்த நட்சத்திரத்தை மாதிரி வெற்றி அடையறதுக்கு ஒரு ஒரு பெரிய நட்சத்திரமே இல்லைன்னு சொல்லுவேன் நான். ஏன்னா மற்றவர்களை கைதூக்கி விடுகிற நட்சத்திரம். மற்றவர்களை கைதூக்கி, மற்றவங்க இவங்களை கைதூக்கி விடுவாங்க. இதுதான் இங்க இருக்கிற டெக்னிக்கல் பாயிண்ட். ஹஸ்தத்தை பொறுத்த அளவுக்கு அடுத்தவங்களும் இவங்களை கைதூக்கி விடுறதுக்கு ஒரு ஒரு கரம் கிடைச்சிரும், இவங்களும் மற்றவங்களை கைதூக்கி விடுவாங்க. ஏழு ஏழைகள் மீது, இல்லாதவர்கள் மீது அதிக பற்று இருக்கும். அங்க உத்தர நட்ச உத்தர நட்சத்திரம் இருக்கிறதால இவங்க நிர்வாக திறமை மிக்கவர்கள். செவ்வாயினுடைய நட்சத்திரம் சித்திரை இருப்பதால் கோபக்காரர்கள், எதையுமே போல்டா பேசுறவங்க, யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. நிர்வாக திறமை இருக்கும், ஆன்மீக பற்று அதிகமாக இருக்கும், புத்திசாலித்தனம் சூப்பரா இருக்கும், கல்வி அறிவு நல்லா இருக்கும். இதெல்லாம் அஸ்த நட்சத்திரத்துக்கு கிடைச்ச ஒரு கிஃப்ட். ஆனா இதுல பிரச்சனை என்னன்னா, அது நல்லதுன்னு சொல்லலாம், கெட்டதுன்னு சொல்லலாம், எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. ஒரு பெரிய இடியே விழுகுது, ஃபேஸ் பண்ணிக்கலாம் பாங்க, பார்த்துக்கலாம் பாங்க. இது அஸ்த நட்சத்திரத்துக்கு அசைக்க முடியாத ஒரு ஒரு பலம். உங்க வீட்டுல ஒரு அஸ்த நட்சத்திரம் இருக்கு, உங்க கணவரோ மனைவியோ இருக்காருன்னா அவங்க நம்பிக்கை விட்டாங்கன்னா நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு கவலைகள் வராது, வளர்ச்சி கிடைக்கும். அந்த ஹஸ்தத்துக்கு அவ்வளவு சக்தி. ஏன்னா கைகள் கை தூக்கி விடுற நட்சத்திரம்.
ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்த நட்சத்திரத்தில் யாராவது பாவிகள் நிக்கிறாங்கன்னு வைங்க. ஹஸ்த நட்சத்திரத்துல யாராவது பாவிகள் நிக்கிறாங்க, ஹஸ்த நட்சத்திரத்துல ராகு நிக்குது, கேது நிக்குது, ஏதாவது ஒரு பாவிகள் நிக்கிறாங்கன்னா அவங்க வீட்டுல வந்து பாருங்க, இடதுகை பழக்கம் உள்ளவங்க இருப்பாங்க, விரல்கள் பலவீனமானவங்க இருப்பாங்க, கைகள் பலவீனமானவங்க இருப்பாங்க, நரம்பு பிரச்சனை உள்ளவங்க இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம சொல்லலாம். ஹஸ்த நட்சத்திரம் என்பது கணவராக இருந்தால் மனைவி மிகப்பெரிய சப்போர்ட் பண்ற மனைவி தான் கிடைக்கும். ஹஸ்த நட்சத்திரத்துக்கு ஆண்கள் பிறந்தால். ஹஸ்த நட்சத்திரத்தில் பெண்கள் பிறந்தால் அவர்கள் குடும்பத்துக்காகவும் அந்த குடும்ப உறுப்பினர்களுக்காகவும் மிகப்பெரிய அளவில் உழைக்கக்கூடிய பெண்மணிகளாக இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்தம், அபயஹஸ்தம், அபயகரம், மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். ஹஸ்த நட்சத்திரத்தோட சிம்பிள் இப்படி இருக்கும், கைகள் ஆசீர்வாதம் பண்றது. அப்ப யாரெல்லாம் ஆசீர்வாதம் பண்றாங்க? நம்ம மகான் வேதாத்திரி மகரிஷி ஐயா இப்படிதான் கைகள் வச்சிருப்பாரு, வாழ்க வளமுடன். யோகிராம் சுரத்குமார் பாருங்க, இப்படிதான் கைகள் வச்சிருப்பாரு ஐயா மகான். அவரு ஒரு மகான், மகா பெரியவர் சுவாமிஜி, அவங்க பாருங்க கை இப்படிதான் வச்சிருப்பாங்க. இந்த ஹஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த கை ஆசீர்வாதம் பண்ற மாதிரி ஒரு சிம்பிள் இருந்ததுன்னா சூப்பர், அருமையான ஒரு விஷயம். எங்கெல்லாம் உங்களுக்கு ஆசீர்வாதம் அடிக்கிற மாதிரி ஒரு கைகள் தெரியுதோ அதெல்லாம் ஹஸ்தம்னு நீங்க முடிவு பண்ணிக்கலாம். இந்த கூட்டுறவு வங்கி இருக்கும், கை கொடுக்குற மாதிரி தான் அந்த இதே இருக்கு லோகோவே, அது ஹஸ்த நட்சத்திரம் தான். ஹஸ்தத்துல பிறந்தவங்க வீட்டுல பாருங்க, ஏதாவது ஒரு விதத்துல கூட்டுறவு வங்கி கடன்ல அந்த அக்கௌண்ட்ஸ் இருக்கும். இல்ல வச்சுக்கிறது யோகம்னு வச்சுக்கலாமே, நல்லதுன்னு வச்சுக்கலாம். இல்ல அந்த வங்கியில வேலை செய்யறவங்க ஒரு குடும்பத்தாரோ நண்பர்களாவது எப்படியாவது பழக்கமாயிருவாங்க, ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. இதெல்லாம் ஹஸ்த நட்சத்திரத்தோட வேலை. எதையுமே கத்துக்கக்கூடிய ஆற்றல் வல்லமை ஹஸ்த நட்சத்திரத்திற்கு உண்டு. இந்த ஹஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாருங்க, பெருமாள் வழிபாடு ரொம்ப சூப்பரா பிடிக்கும். பெருமாள் பெயர் கொண்டவங்க அவங்க குடும்பத்துக்குள்ள இருப்பாங்க. வெங்கடேசு, வெங்கடாச்சலம், வெங்கட், பாலாஜி, நாராயணன், ஹரி, இந்த பேருடையவங்க ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. இவங்கெல்லாம் திருப்பதி போயிட்டு வரும்போது பலம் சூப்பரா வளர்ச்சி அடையும். சங்கரன் கோயில் போயிட்டு வரும்போது வளர்ச்சி சூப்பரா இருக்கும். சங்கர நாராயணரை போ போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தாலும் சூப்பரா இருக்கும். ஆனா கண்டிப்பா ஹெல்த் படுத்தும், கடன், நோய், வழக்கு, எதிரி, பகைன்னு ஏதாவது ஒரு விதத்துல இவங்க அச்சுறுத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க அடிக்கடி. அது எப்படி வரும்னே தெரியலைங்க, ஏதோ ஒரு ரூபத்துல வந்துருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த ஹஸ்தத்துக்கு மட்டும் இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு துர்கை, காளி, மகிஷாசுர வர்த்தினி இந்த மாதிரியான ஒரு உக்கர தேவதைகள் வழிபாடுகள் செய்யும் போது இவங்களுக்கு விமோச்சனம். இவங்க மரம் பாருங்க, அத்தி மரம். இவங்களை வெளியில பார்த்தா கோபக்காரங்க மாதிரி தெரியும், ஆனா உள்ள தாய் உள்ளம் நிறைய இருக்கும், ஹிருதயம் சுத்தமா இருக்கும்.
ஏன்னா அத்திப்பழம் எப்படி இருக்கு அப்படித்தானே இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா உயர உயர பறந்துகிட்டே இருப்பாங்க, சோர்வடையவே மாட்டாங்க. பருந்து தான் இவங்களுடைய அந்த பறவை, பருந்து உயர உயர போய்கிட்டே இருக்கக்கூடிய நட்சத்திரம். கஷ்டமோ நஷ்டமோ உயர உயர போய்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது. எந்த சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு பாருங்க. ஹஸ்தத்தை தவிர வேற எந்த நட்சத்திரத்துக்கும் இல்லைங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல எல்லாருக்கும் இருந்தா கூட ஹஸ்தத்துக்கு ஒரு படி மேலதான். இவங்களுக்கு கால் வலி, கால் சார்ந்த உபத்திரவம், வயிறு சார்ந்த உபத்திரவம் கண்டிப்பாக வரும். ரொம்ப ஒரு பிரச்சனை இருக்கும். அதாவது சுயநலம் இல்லாமல் பொது நலத்தோடு வாழக்கூடிய நட்சத்திரத்துல அஸ்தமும் ஒண்ணு. ஆனா என்ன, எங்கேயுமே தன்னை முன்னிலைப்படுத்திக்கணும்னு விரும்பும் இந்த ஹஸ்தம், அது ஒரு பவர். ஏன்னா புதன் உச்சமாகிற வீடு இல்லைங்களா? தன்னோட அறிவு தன்னோட நாலேஜை வச்சு எங்கேயுமே முன்னாடி வந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிற நட்சத்திரம் ஹஸ்தம். அம்பாள் காயத்ரி தேவியா இருக்காங்க ஹஸ்தத்துக்கு. சோ காயத்ரி மந்திரமும் கூட ஹஸ்தமே அப்படின்னு சொல்லப்படுது. வேல மரம் இருக்கு இல்லையா, வேல மரம், அதுவும் ஹஸ்தத்தில் வரக்கூடியதுதான். ஒரு பெண் நட்சத்திரம். அதே போல இவங்களுக்கு வந்து தவறுக்கு மன்னிக்கிற குணமும் ஹஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய உண்டு. தவறுக்கு மன்னிப்பு வேணும்னா உடனே கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்த மாதிரி தாய் உள்ளம் கொண்டவர்கள். வீட்டுல வந்து பாருங்க, இவங்க அம்மா அப்பாவை எல்லாம் கேர் எடுத்து பார்ப்பாங்க. குடும்ப குடும்பத்தார்களுக்கு நல்ல நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க. ரொம்ப டாப்பா இருக்கும். ஆனா என்னன்னா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நாலேஜ் பர்சனா இருக்கணுங்கிறதா ரொம்ப விருப்பமா இருக்கும் இவங்க கிட்ட. இவங்களை நீங்க வெல்லவே முடியாது. வெல்லக்கூடிய ஆற்றல், ஏன்னா காயத்ரி தேவியினுடைய ஆற்றல் இருக்கு இவங்க கிட்ட. இவங்கெல்லாம் காயத்ரி மந்திரம் சொல்ல சொல்ல இவங்க லைஃப் கர்மா கரைஞ்சு சூப்பரா ரெடி ஆயிடுவாங்க. ஓம் பூர் புவஸ்வக அப்படிங்கிற காயத்ரி மந்திரத்தை கிருஷ்ண பரமாத்மாவே அந்த மகாபாரத போரின் போது அதை உச்சரிச்சதா வரலாறு, புராணங்கள். அப்ப நம்ம மனிதர்களாகிய நாம உச்சரிக்கும் போது நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்கள் கட்டாயம் கரையும். அதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. உங்களுடைய நட்சத்திர கோயில், உங்களுக்கு ஹஸ்த நட்சத்திரம் வருகின்ற அன்னைக்கு, என்னைக்கு மாசத்துல ஒரு நாள் வரும், அந்த ஹஸ்த நட்சத்திரம் வர அன்னைக்கு நீங்க போக வேண்டிய கோயில் கிருபாகு பாரேஸ்வரர் அப்படின்னு ஒரு ஆலயம். சிவன் தான். அம்பாள் பேரு அன்னபூரணி. நாகப்பட்டினம் மாவட்டம் குத்தாலம், குற்றாலம் கிடையாது, குத்தாலம் அப்படிங்கிற ஊர்ல இந்த கோயில் இருக்கு. அங்க போனீங்கன்னா தவறுக்கு மன்னிப்பு கொடுக்கிற ஆலயம். நீங்க ஏதாவது தப்பு செஞ்சிருக்கலாம், அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ மனைவிக்கோ குழந்தைகளுக்கோ நண்பர்களுக்கோ உறவுகளுக்கோ, உங்களை அறியாம நான் என் லைஃப்ல ஒரு தப்பு பண்ணிட்டேன்னு உங்க மனசுக்குள்ள அது இருக்கும். அந்த தவறுக்கு மன்னிப்பு கொடுக்கக்கூடிய ஆலயமாக கிருபாகு பாரேஸ்வரர் அப்படிங்கிற சாமி, சிவன் தான், அன்னபூரணி அம்பாள் தான். நீங்க அங்க போய் பிரார்த்தனை பண்ணும்போது தவறுக்கு மன்னிப்பு கிடைக்கிறது. நம்ம மனித பிறவி, யாராவது ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு தவறு பண்ணியிருப்போம், அந்த தவறுக்கு மன்னிக்கக்கூடிய ஆலயம். ஹஸ்த நட்சத்திரத்துக்காரங்க தான் போய் தவறுக்கு மன்னிப்பு கேட்கணும்னா அப்படி இல்லை. யார் லைஃப்ல எங்கேயாவது ஒரு கட்டத்துல ஒருத்தருக்கு தவறு பண்ணியிருந்தா இங்க போனா மன்னிப்பு கொடுக்கிற ஒரு விஷயத்துல சிவபெருமான் அங்க அருளாட்சி புரிகிறார். அன்னபூரணி தாயார் உணவுக்கு என்ன என்றைக்குமே பஞ்சம் இல்லை அப்படிங்கிற அன்னபூரணி தாயார் அங்க இருக்காங்க. நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும். ஹோட்டல் தொழில் பண்றவங்க இந்த கோயிலுக்கு போகலாம். யாராவது ஹோட்டல் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த கிருபாகூபாரேஸ்வரர் கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு விமோச்சனம். ஆஹ் என்னைக்கு போலாம்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போகலாம். ஹஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஹஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு போகலாம். போய் வழிபடும் போது சூப்பரா இருக்கும். குறிப்பா புதன்கிழமை வழிபாடு இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். புதன்கிழமை போய் வழிபட்டீங்கன்னா உங்களுடைய கர்ம வினைகள் எல்லாம் கரையும் அப்படின்னு சொல்லி, ஹஸ்தம் என்னைக்குமே நம்பிக்கைக்குரியது, காப்பாற்றக்கூடியது, கை கொடுத்து உதவக்கூடியது. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.